ஆ தேடிட்டு இருக்கேன்டா, கண்ணிலே சிக்கல. ஆ டேய் கண்டுபிடிச்சிட்டேன்டா, பில்லு கிடச்சிருச்சு. நாளைக்கு பார்க்கும்போது உன்கிட்ட கொடுத்துட்றேன். ஆ சரி வச்சிட்றேன். ம் இவன் ஏன் துப்பட்டாவை இங்கே போட்டிருக்கா? நான் ஏதாவது ஒழுங்கா வைக்கலனா மட்டும் அந்த பேச்சு பேசுவா, ஆனா அவன் மட்டும் அவன் இஷ்டத்துக்கு செய்வாளா? ம்
ம்?
சேஃப்டிக்கு ஒரு ஃபோட்டோ எடுத்துப்போம். ம்
ஏய், என்ன பண்ற நீ?
பார்த்தா தெரில, பில்லை ஃபோட்டோ எடுத்துட்டு இருக்கேன். சரி நான் என்ன பண்ணா உனக்கு என்ன?
இப்ப எதுக்கு என் துப்பட்டாவை தூக்கி வீசுன?
ஆ
உன்னதான் கேக்குறேன், இப்ப எதுக்கு என் துப்பட்டாவை தூக்கி வீசுன? ஆ? என்ன ஆளை தூக்கி வீச முடியலன்னு துப்பட்டாவை தூக்கி வீசிட்டு இருக்கியா? துப்பட்டாவை மட்டும் இல்ல, நீ ஆளையே தூக்கி போட்டா கூட எனக்கு பிரச்சனை இல்ல.
நான்
பேசாத பேசாத நீ.
ஹேய் லூசா நீ?
ஆமா, நான் லூசு தான். உங்க அம்மா பேச்ச கேட்டு உன்னை கல்யாணம் பண்ணிட்டு இந்த வீட்டுக்கு வந்தேன் பாரு, நான் லூசு தான்.